அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைய திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் இருபத்தி இரண்டு ஒப்புரவு அறிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் இருநூற்றி பதிமூணு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குறள் பாருங்க. புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. புத்தேல் அப்படின்னா வானவன், உலகத்தும் அப்படின்னா உலகத்திலும், ஈண்டும் அப்படின்னா இங்கும் இவ்வுலகிலும், அதுதான் ஈண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெறல் அப்படின்னா அடைதல், அரிதே அப்படின்னா அருமையானதே, ஒப்புரவின் அப்படின்னா ஒப்புரவு போல, நல்ல அப்படின்னா நன்மையானவை, பிற அப்படின்னா மற்ற. இதோட விளக்கம் பாருங்க. புதிய உலகத்திற்கும் இப்போது உள்ளதற்கும் பெற அரிதானது மற்ற நன்மைகளில் ஒத்திசைவது கொள்வதே. பிறருக்கு உதவி செய்து வாழும் ஒப்புரவை போல நல்லவனாகிய வேறு அறப்பகுதிகளை தேவருலகத்திலும் இவ்வுலகத்திலும் பெறுதல் இயலாது. தேவர்கள் உலகத்திலும் இப்பூவுலகிலும் உழைக்க முடியாதவர்களுக்கு உதவுவது போன்ற வேறு நல்ல செயல்களை பெறுவது கடினம். பிறருக்கு உதவிடும் பண் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விட சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனிவரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, யாரால உழைக்க முடியலையோ, யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ, யாரால அந்த வேலையை செய்ய முடியாதோ அவங்களுக்காக ஒருத்தவங்க தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய பொருளையோ அல்லது தன்னுடைய எஃபெக்ட் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே கொடுத்து அவங்களையும் கொண்டு வரணும் முன்னாடி, அவங்களுக்காக அந்த வேலையை நம்ம செஞ்சு கொடுக்கணும். எந்த ஒரு கைமாறுமே எதிர்பார்க்காமல் அவங்களுக்காக நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா தேவர் உலகத்திலும் இல்லாதது இப்போ இருக்கிற இந்த உலகத்திலுமே அரிதிலும் அரிது. அதுதான் அழகா வந்து திருவள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு பாருங்க. புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெற அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. நன்றி. நாளை வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.